ஆத்தாடி ஆத்தா. அக்காவுக்கு மட்டும் வேகமா வந்து இறக்குவார் அதெல்லாம். அண்ணே, இந்த தாய்மார்கள் அப்படியே தயவு செய்து கொஞ்ச நேரம் முன்னாடி வாங்க. தாய்மார்கள் பெரியவங்க கொஞ்ச நேரம் வாங்க. நாடகம் சிறப்பான ஒரு நாடகம். வெள்ளைச்சாமி வெள்ளையம்மாள் என்று சொல்லக்கூடிய காதல் காவிய நாடகம்.
Hello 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 Hello.
hello hello. காதலா இருக்கு.
கடல்கரில் போய் நண்டு மீனை தின்னி இல்ல, இப்ப கத்துறக்கு என்ன வலிக்குது உனக்கு?
யாருமா? நான் இல்லம்மா, அது இன்னொரு அண்ணன் PM Thangaraj.
யாரு? ஆஹா, நேத்து வந்து ஏ தங்கராசு, நீங்க தான் PM Thangaraju.
ஓ அப்படிங்களா?
ஆமா, நல்லா இருக்கீங்களா?
சரிண்ணே, நல்லா இருக்க.
வணக்கம் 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 மாமா.
வணக்கம் வணக்கம்.
பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு.
ரொம்ப நாள் ஆச்சு.
ஆமா மாமா, என்னமோ தெரியல, உங்களை பார்க்காம மூட மாட்டேங்குது, திறக்க மாட்டேங்குது.
ஆமாமா, சரி. ஒருத்தருக்கு எரிச்சலா இருக்குமே.
அவன் எரியத்தான் செய்யும். அதனால இன்னும் அப்படியே வத்தி போய் கிடக்குது எல்லாமே.
சரி, ஆமா, சரி.
குளிக்கும் போது பார்த்திருப்பியா? சரி, அதனால மாமா நல்லா இருக்கீங்கல்ல? விருதங்காரர வணக்கமுங்க. நீங்க எப்படி இருக்கீங்க? சௌக்கியமா இருக்கீங்களா? சரிங்க. அத்தான் எப்படி தான் இருக்கீங்க?
அடடே.
சிறப்பா இருக்கீங்களா? சூப்பரா இருக்கீங்க தான். அப்படி தாளக்காரர வணக்கமுங்க. நாலு பேருக்கு வணக்கம்.
வணக்கம்.
அப்புறம் உங்க எல்லாருக்கும் வணக்கமுங்க. ஏன் என்ன ஓர வஞ்சம்? எவ்வளவு பெரிய இடம் நல்லா அழகா கிடக்குது.
ஆமா.
ஐயனார் முன்னாடி இவ்வளவு பெரிய சொட்டை.
யாருக்குமா?
யோ, ஒன்னே சொட்டன்னு சொல்ல, இங்க கொஞ்சம் சொட்டை, அங்க கொஞ்சம் சொட்டை, அங்கனைக்கு அங்க நிறைய சொட்டையா இருக்குமாமா.
அப்புறம் ஆமா ஆமா, இந்த சொட்டையை விடக்கூடாது, ரெப்பணும்.
நிரப்பணும்.
ஆமா.
எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து உட்கார்ந்து நிரப்ப முடியும். நல்லா ஆலமரத்து கீழே உட்கார்ந்து, அது விசிறி வேற, காத்து வர மாட்டேங்குதுக்கா.
அண்ணன் என்னமா சொல்ற? சாந்தி அக்கா, அண்ணன் என்னமா சொல்ற?
என்னது?
அப்படி என்ன அதெல்லாம் உண்டா?
ஐயோ சே, அதை பார்த்தா மயக்கம் வந்துருங்க எனக்கு.
சரி,
அதை கண்டாலே காய்ச்சல் வந்தாலும் வந்துடும்.
நல்ல பிள்ளை, சங்கத்திலேயே ஒழுக்கமான பிள்ளை.
ஆமா, ரொம்ப ஒழுக்கமான பிள்ளை.
ஆமா.
பரவாயில்லைங்க. உங்க எல்லாருக்கும் வணக்கம். ஏன் அப்படின்னா நீங்க நல்லா தான் நாங்க நல்லா இருக்க முடியுமுங்க.
ஏமா, கண்டிப்பா.
நீங்க நல்லா தானாக்க நல்லா இருக்க முடியாது.
ஆமா, நாமளும் ஆமா.
ஏன் அப்படின்னா உங்களை நம்பிதான் 400 கிலோமீட்டர் தாண்டி வந்திருக்கோம்,
ஆமாக்கா ஆமாக்கா,
சுத்தி வந்திருக்கோம்.
இப்படி போய் இப்படி வந்துருங்க.
அதனால கண்டிப்பா எங்களுக்கு நீங்க ஆதரவு தரணும்.
ஆமா ஆமா ஆமா.
விடிய விடிய நாடகத்தை பாருங்க, சிறப்பாவே இருக்கும். ஆனா இந்த முழங்கால தயவு செஞ்சு கட்டாதனே. நேத்தெல்லாம் அடி வாங்கி நீ தோல் உறிஞ்சு போய் எங்கேயாவது பெட்டிக்காரர்கள் வீங்கி போச்சுனே. தயவு செஞ்சு முழங்கால மட்டும் கட்டாதீங்க, நல்லா இருப்பீங்க நீங்க.
ஆமா, சரி.
அப்படிலாம் இருந்தாலும் சிறப்பான இடமாமா.
ஆமா, அருமை.
அருமை அழகா சூப்பரா உட்கார்ந்துருக்காங்க. இப்படிலாம் உட்கார்ந்து இருந்தாலும் விடிய விடிய போறது யாரு?
சரி, நம்ம அண்ணன் பாரு, எங்க குழு தலைவர் அவருதான்.
யாரு?
அன்பு பேருக்கேத்த மைக் செட்.
அன்பு.
அன்பு 3 எழுத்து அன்பு.
அன்பு என்னது? அன்புனா முதல்ல சிரிக்கணும்.
முறைக்கிறாரியா மாமா? மாமா இது பத்தாது, இது பத்தாது. அன்புன்னு
சிரிக்க சொன்னேன்.
இல்ல, இன்னைக்கு பெட்டி புண்டை வெட்டிதேன்.
இல்லை என்ன சிரினே?
இல்ல, நான் உண்மைக்கே சொல்ல ரொம்ப ஒழுக்கமான பொம்பளை பிள்ளைங்க, தப்பா தவிர பேச மாட்டேன்.
நல்ல பிள்ளை, நல்ல பிள்ளை. ஆமாம்.
நான் அன்புன்னு அவரை கூப்பிட்டா நீ என்னதுக்கு தேவையான இழிக்கிற பல்ல போட்டு புடி
அவருக்கு பதில் நான் சிரிச்சேன்.
சும்மா இறைச்ச வர்ற மாதிரி. அன்பு வணக்கம், அன்பு வணக்கம்ங்க. நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க?
சோறு தான் தின்னாரு,
பின்ன பிய்யாது மாயே எரிச்சோ சோடாக்கு பாரு.
சோறு தின்னாருமா.
அப்புறம் பரவாயில்ல மாமா. ஏன்னா இன்னைக்கு நீங்க விடிய விடிய உங்களுக்கு புருஷன் மாறுங்க, இவங்க 4 பேரும் உங்களுக்கு பொண்டாட்டி மாதிரி.
ஆமா மாப்பிள்ள நீ சொல்ற.
ஊ புரியான்னு கேளு,
செத்தது கேட்டாம பாரு ஒரு கேள்வி.
கேட்காத விடே, பாத்துக்கலாம் விடே.
ஆமா
அப்படிலாம் இருந்தாலும் எங்க அன்பு தாத்தா மணிகண்டன் MKM live தாத்தா அவர்களுக்கு
ஆமா. தாத்தா ஏமா ஏமா ஆமா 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 பொறுமா பொறுமா. அவர் உனக்கு தாத்தாவா?
ஓ கொள்ளு தாத்தாயா?
என்னம்மா சொல்ற?
அன்பு உள்ளம் MKM live Manikandan அவர்கள் வணக்கம் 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 வணக்கமுங்க. தட்டுப்பட்டு போடுமாமா.
ஆமா
ஏன்னா நேற்று போனமாச்சு 4000 குஞ்சு இருந்துச்சு, இன்னைக்கு ஒரு குஞ்சையும் காணோம்.
4. ஆமாம்,
அதனால இன்னைக்கு 1000 குஞ்சு தேடியாவது புடிச்சு இங்க நட்டு வைக்கிறோம்.
ஒரு குஞ்சு இருக்குதும்மா. ஒரு குஞ்சு அலையுது, ஒரு குஞ்சு உட்கார்ந்துருக்கு.
ஏய், எப்படியே நீ கண்டுபிடிச்சு விட்ட. சரி போலாமா?
சரி, அக்காவுக்கு திருகி விடு.
எனக்கு திருவுங்க அவருக்கு சொறி விடுங்க சாகட்டாத்தோட.
முத அங்க சொருக்கு எனக்கு திருகி விடு.
சொருவத்துக்கு ரெண்டாவது வச்சிருக்கேன் நானு.
லீடுமா. யார் யாருமா?
2 பேர் இருக்காங்க.
மணிகண்டன் ஒண்ணு, மணியண்ணன் ஒண்ணு, அப்புறம்
பெருத்த இம்சை தாங்க முடியல. சே, யார போய் சொல்ற?
அப்புறம்
என்னைக்கு நான் டவுசர் போலாமா? போலாம் போலாம். எப்படி போலாம் தெரியுமா?
எப்படி?
ஏறி நன்னாங்க ஏறிதையா மாமா, இழந்தே பல தொப்பதையா, ஏறி நல்லா உழுப்பட்டுமா மாமா, மாமாவும் பழத்தை நல்லா பறிக்கட்டுமா?
ஓஹோ, ஆமா, அங்க என்ன இருக்குது? வாய்ப்பே கிடையாது.
ஏன் யோ, பழம்னா என்ன பழம்?
எந்த பழத்தை சொல்ற? எந்த பழம்?
வாழைப்பழமா? பழம் மாம்பழமாமா?
இது நேந்திரம் பழம்.
ஏறி நன்னாங்க ஏறி தாண்டா மாமா, ஏறி நல்லா உழுப்பட்டுமா மாமா, பழத்தை நல்லா பறிக்கட்டுமா? ஏறி நல்லா உழுப்பட்டுமா மாமா, பழத்தை நல்லா பறிக்கட்டுமா? தானே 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 தானே.
தானே நன்னே, ஒரு தானே நானே தானே நன்னே.
ஒன்ன நினைச்சு ஒரு வருஷம் மாமா என்ன தேச்சு தலைமுளைக்கு, ஒன்ன நினைச்சு ஒன்ன நினைச்சு ஒன்ன நினைச்சு ஒரு வருஷம் மாமா என்ன தேச்சு தலைமுளைக்கு, பிஞ்சிலையே மூடினமே மாமா பிரிய மாலை போடலையே, பிஞ்சிலையே குடிக்கமே மாமா பிரியமான கூடல் தானே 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 தானே.
ஆஹா, ஓ, ஆமா,
ஜன்னலத்தா திறந்து வச்சு மாமா சமக்கலத்தை விரிச்சு வச்சு
வந்து வச்சு சாத்தி அமங்கலத்தை விரிச்சு வச்சு
ஜன்னலத்தா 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 திறந்து வச்சு மாமா சமக்கலத்தை விரிச்சு வச்சு நல்ல பாம்பு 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 பாம்பு.
ஆமா விரிச்சு வச்சு ஓஹோ பாம்பு பாம்பு அடு அடு அட்டே மாப்பிள்ள. ஆனா இவன் ஆவேசம் தாங்க முடியல.
யோ அட ஆள்தான் கருவேப்பிலை, அட கருவ கொட்டை, பாட்டுல பாம்புடா.
என்னைய தர பாட்டு இல்லையா?
பின்ன பாடுகளே பாம்புன்னு நினைச்ச.
அட
ஜன்னலத்தா திறந்து வச்சு மாமா சமுக்கலத்தை விரிச்சு வச்சு
ஜன்னலை தாண்டி வந்து வச்சு மாமா.
யாரி நல்லா உழுப்பட்டுமா மாமா பார்த்த நல்லா பறிக்கட்டுமா
மாமா மாமா
மாமா. என்னமோ தெரியல மாமா, உங்களை பார்த்த உடனேயே உள்ளுக்குள்ள அரிக்குது.
சரி, அங்க கைய போடாதே,
கடல்ல உளிச்ச தண்ணி உப்பு பத்தே அரிப்பு.
உப்ப பறிக்குமே.
ஆமா, அதனால
சரி
அதனால மாமா என்ன காரணம்னா உங்களை பார்த்து நான் நோங்குறேன் மாமா, உங்களை பார்த்து நான் வீங்கி இழைச்சு போயிட்டேன்.
சரி, என்ன உன்னைய பார்த்து நான் ஏங்குறேம்மா. இதுக்கு மேல என்னால சொல்ல முடியல, நெஞ்செல்லாம் வலிக்குது.
வலிக்கும், ரொம்ப வலிக்கும்.
ஆமா
அதனால அப்படியே கண்ணி இமைக்கு நேரத்துல போயிருவோமா?
ஆமா.
கண்ணிமைக்கும் நேரத்துல
சாந்தி
காதல் கொண்டு நடு கல் கண்டனே கையில் வந்தா கடிச்சு தெம்பே நடு.
போச்சுரா போச்சுரா. கண்ணி வைக்கும் நேரத்திலே காதல் கொண்டேனடி.
கல் கண்டனே கையில் வந்தா கடிச்சு தெம்பே நடு. ஓடி போறேன் ஐயா ஒரு தடவை ஒரு தடவை.
ஒரு தடவை ஒரு தடவை ஒண்ணும் பண்ண முடியாது.
ஏன்
இல்லம்மா, என்னைய சொல்லல,
என்ன அவ்வளவு பூதியாவா இருக்கும்?
இல்ல அண்ணனை சொன்னேன்.
பொண்ணு ஒரு தடவை பார்க்க.
ஒரு தடவை பார்க்கையிலே சரக்கு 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 சரக்கு.
வர தேடி ஊரு பூரா பார்க்காத ஆளே இல்ல. வர போல இவன் கிடைச்சான், இவனு மஞ்ச யாரும் இல்ல.
ஆமா
ஊரெல்லாம் பார்க்கும்படி கல்யாணம் பண்ணிக்கலாம். நான் ஒண்ணு மட்டும் பொண்ணு பார்க்க தாழ்பால போட்டுக்கலாம்.
தனியாக அப்பாட போட்டு
சிறைக்கோ சிங்காரியே ஒரு ரூபாய்க்கு சில்லற
சிரிக்க சிங்காரியே ஒரு ரூபாய்க்கு செல்லாத.
சிறைக்கோ சிங்காரியே ஒரு ரூபாய்க்கு சில்லற சீசன் இல்ல மாம்பழமே அண்ணத்தை வருகிறே நடைமுறை நில கலைஞ்சு அந்த நினைப்புல கைய கசஞ்சு கண்ணிமைக்கும்
நேரத்திலே காதல் கொண்டேனடி.
பல வழக்கும் பழையிலே இது கொஞ்சம் அழகானது. நான் வண்ண கொண்ட நட்சத்திரம் ஒளிரோ கண்ணானது.
கண்ணானது.
என்ன சொல்லி நான் பாடு ஏதோ நீயானது. என்னமெல்லாம் தங்கராசு மாமா ஒன்னத்தானே நினைச்சு ரசம் ஓடுது.
ஆமா மனனே மனனே பாருங்க, இங்கிட்டு பாருனே. என்ன மெல்ல என்ன தானே நல்லா நீ பார்த்துக்க. நீ தான் சாட்சி. காலையில வண்டியில சாட்சி நீ தான். இப்படிதான் சொல்லுது. காலையில பேக்கத்துக்கு சொல்லாம கூட போயிருது. நீ தான் எடுத்து சொல்லணும். ஆமா.
என்ன
ஒன்னத்தானே நினைச்சு அசை போடுது.
நீ கேர் விஷயம் பாப்ப, இப்ப வந்து ஏன் எண்ணம்லாம் உன் மேலம்பியா?
கேஆர் விஷயா, கேஆர் விஷயா அங்க
இதெல்லாம் ஒத்துக்கு போறாது. யாரு அது பூதியா போயிடும்.
அங்க பாரு, போட்டோ உள்ள இருக்கு.
போட்டா உள்ள இருக்குதா?
கேஆர் விஷயா
எண்ணம் எல்லாம் மாமா ஒன்னத்தானே நினைச்சு ரசம் ஓடுது.
போச்சுரா. உன்னத்தானே நினைச்சு அசை போடுது.
நான் திருடி பழக்கம் இல்ல, ஆனா திருடே நானே. உன்னை பார்க்காத நேரத்தில நான பார்க்க ரசிச்சேனடி. நான் நிமிர்ந்தேன் நில கொழுந்து அந்த நினைப்பில்ல கையை பிசைஞ்சு
தண்ணி வைக்கும் நேரத்திலே காதல் கொண்டபடி சக்கரமா அடுத்து தின்படி
வள வளக்கும் வாழையில இடுப்புக்கு அழகானது.
அந்த வாழையில இடுப்புக்கு அழகானது. ஏய் ஏய் ஆ ஏய் ஏய் ஆ ஏய் ஏய் ஆ ஏய் ஏய்
நான் திருடி
அதிரி பழக்கமில்லை. ஏய்
ஆமா, உங்க ஆடி பட்டுமா?
வாமா, என்கிட்ட வரும்போது அப்படியே உதறன புழுங்கன போற அங்கிட்டு இங்கிட்டு செதறன் அப்படியே.
சரி, என்னத்த எனக்கு என்ன வேண்டுது இல்லையா? இந்த ஐயனாரே இன்னைக்கு நான் இங்க வந்து ஆடும்போது திருமணி அவுத்து போட்டு மொட்டை குண்டிய வடிங்கிறியா?
சரி, அப்படியே வந்தா ரொம்ப நல்லா இருக்குமா. மணி என்ன ஏற்கனவே சொன்னாரு.
மானம் கெட்டு போயிருவியா?
சரி,
அது சும்மா சூத்து வத்தி போச்சு. அது எதுக்கு தேவையில்லாம?
இல்லம்மா, மனிதனை பிறந்த ஒரு ஆசை இருக்கும் இல்ல, பாவம் அவருக்கு மட்டும் ஆசை இருக்காது.
எல்லாம் எதுக்கு தேவையில்லாமா? முத மனுஷன் அப்புறம் தான் அது முத இருக்கணும், அப்புறம் தான் ஆசை வரணும்.
எது? அன்பு. அன்பு நம்ம அண்ணன் அன்பு.
அம்புடு சூனு, அம்புடு சூனு, அப்படி சூத்து வத்திதான் போகும், எப்படி பெருக்கும்?
சரி,
அதனால நான் உங்கள்ட்ட ஆடி பட்டுமா?
ஆமாம்மா, பின்னாடி லூஸ் பண்ணி விட்டு வாம்மா.
எப்படி ஆடி பட்டுமாமா? யோ, லூஸ் பண்ணா பிடிக்காது.
அப்படியா?
ஆமா, இழுத்து மாட்டினாலும் பிடிக்காது, நடுத்தரமா இருக்கணும்யா, அதுதான் நமக்கு பிடிக்கும்.
சரி, அப்படின்னா இழுத்து மாட்டு. அப்புறம் சரி, முன்னாடி இருக்குது பாரு, முன்னாடி ரெண்டு தொங்குது இல்லை, முன்னாடி ரெண்டு தொங்குது இல்லை.
என்னது மசுரு?
சடை சடமா சடை.
ஓ, இது சௌரியல் மசுரியா?
எனக்கு என்னம்மா சரியாது, எனக்கு எனக்கு துப்ப மசரா.
இது தேவ மசுரா எனக்கு, இது தும்ப மசுரா எனக்கு.
ஏம்மா, அந்த ரெண்டு நல்ல அங்கிட்டு ஒண்ணு இங்கிட்டு ஒண்ணு, சல்லார் மங்கிடி மலர்.
இந்த ரெண்டும் ஆடி வந்து நல்லா வாயில விழுவணும்.
ஆமா, புரிஞ்சா சரி.
ஆடி வந்துட்டுமா?
ஆமா, எப்படி எப்படி வேணாலும் ஆமா.
எப்படி ஆடி வரட்டும் தெரியுமா? எப்படி ஆடி வரட்டும்?
பஞ்சு மிட்டாய் சேலை கட்டு பட்டு வண்ண லவிக்க போட்டு கஞ்சி கொண்டு போற புள்ள நெஞ்சு கொள்ள நீ வரையா.
ஓஹோ, ஆமா சாந்தி. ஓஹோ,
பஞ்சு மிட்டாய் சேலை கட்டு பட்டு வண்ண லவிக்க போட்டு கஞ்சி கொண்டு போற புள்ள நெஞ்சு கொள்ள நீ வரையா. தும்மப்பூவு மல்லி கட்டி உடம்பெரிய கேட்டு கட்டி பம்பு பண்ண வர ஒரு வழிவேடிக்க நேரமாச்சு.
ஆமா ஆமா. நேரமாச்சு. பத்து வண்ணா சேலை கட்டி பட்டு வண்ண ரவிக்கை போட்டு. சாமி சரவண சித்தப்பா.
மயில புடுங்குப்பா, எரிச்சு வந்துமே. அப்புறம் நீ முத ஆடும்போது இங்க பாரியா,
இல்லம்மா, கொஞ்சம் ரொம்ப மேல தூக்கு. அங்கதாம பார்த்து ஏகப்பட்ட கடல்ல இருக்கேன்.
பார்வை இங்க மட்டும் தான் இருக்கணும்.
அது ஏகப்பட்ட இருக்கு. சம்போ மகாதேவா.
என்ன இந்த பாசிக்க அடிச்சுக்கிட்டு 5 பேர் செத்து போயிட்டேன்.
இல்ல பாசி கண்ணு பறி நிசமாவா? இந்த ஒரு ஆளை குளோஸ் பண்ணலாம்னு நினைக்கிறேன்.
அதனால ஏங்க மிருதங்கக்காரர ஏங்கோ உங்க கட்டையை பார்த்தாலும் தூக்கம் வர மாட்டேங்குது.
கட்டையாவா?
ஆமா,
சரிம்மா சரிம்மா.
அது ஒண்ணு குளிக்கும் போது தொடக்க ஒரு சோப்பை போட்டாரு பாரு, மனசு அள்ளிட்டாரு.
நீ பார்த்துருப்பியே. அட
அட வாழைத்தண்டு மாறியா, வாழைத்தண்டு, எஸ் வாழைத்தண்டு அவருக்கு பெரிய
என்னது நீ பார்த்துட்ட? தந்தை மினுங்கிற
ஒரு உதவாங்க. எனக்கு தங்கராசு இல்ல, நான் தங்கராசு கிடையாதுங்க.
தங்க. ஐயோ, இன்னைக்கு தானே உடம்பு கொஞ்சம் நல்லா இருக்கு.
அதனால ஆட்ட ஆடி போடுவோமா?
ஆமா, எப்படி?
எப்படி ஆடி போவோம்? மச்சாமி சருவா
ஓஹோ,
மத்தினி எல்லாம் எங்கிடுவா, மச்சா கண்ணு பத்திரமா சுத்தி போன பம்பரம்மா கோழி நேரம் அட இல்லாம என்ன தரங்க வச்சாரு, அட எல்லாமே ஐத்தானே ஐத்தானே சரித்தானே மச்சான் ஐத்தானே, என்ன தர என்ன தர ஐத்தானே என்ன தர மச்சாமி தருவா.
மத்தினி எல்லாம் எங்கிடுவான்.
அவரும் ஆசை இருக்கும்ல
என்னையா இந்த மாசத்துல பிரச்சனையா?
முன்னாடி.
ஆனா போனா போது மாசத்துல
இப்ப எப்படி இருக்கு பாரு, அவரு நல்ல பாயிண்ட்.
நீ பத்தி நான் புரிஞ்சுக்கல. மச்சாமி
இப்பதானே ஒரு மாதிரியா இருக்கு. ஏன்னா நீ
மச்சினியல்
ஏனே?
எதுக்கு இழிச்சுக்கிட்டு கண்ணை எக்கி மூடுற?
ஆமா
காமிங்க சொல்ற, அப்புறம் புழுக்குன்னு மூடுற, எதுக்கியா மூடுற?
ஆமா, நீ எவ்வளவு தூக்குனாலும் நான் ஆமா ரெவடி.
நான் பொம்பளைன்னு ஒண்ணு சொல்லவே கிடையாது. ஏய் பொம்பளையா?
அப்படியா?
மசுறு இருக்கு பாத்தியா, ஒட்டு மசுறு.
பார்த்தாவே தெரியுது.
மச்சாமி
ஆமா. என்னமா பண்றாங்கய்யா? சரி போங்க போங்க.
ஆச்சு போட்டாரு மாமா, ஆச்சு போட்டாரு, ஆச்சு போட்டாரு, என்னைய ஆச்சு போட்டாரு.
ஐயோ, ஆறுமுக அண்ணன் காலையில நான் வீட்டுல போன் பண்ணி சொல்லிடுவேன்.
என்னன்னு யோ பார்த்து விட்டாருன்னு சொன்ன, நீ வேற.
ஆச்சு போட்டாரு ஆறுமுக அண்ணன் ஆச்சு. அப்படியா?
உனக்கு காது எக்கோ வைக்கவும் கேட்கலன்னு நினைக்கிறேன்.
ஆமா அன்பு அண்ணன்.
அத்தான் ஆள் சொல்லுக்கிற அத்தான்.
எதம்மா?
யோ அக்கான்னு நினைச்சேன், தண்ணிக்குள்ள இறங்கிட்டேன்.
ஓஹோ அப்படியா?
அதனால தண்ணிக்குள்ள இறக்கி விட்டாச்சு.
சரி.
அதனால மாமா எப்படி தெரியுமா, நம்மளை பார்த்தாவே இங்க பொசு பொசுன்னு இருக்கும் பாரு.
எப்படி? ஆமா
அதனால ஆனா அச்சலை ஆகாட்டினா
ஆகாட்டி பொற்சிலை
முழுங்கிரு முழுங்கிரு.
மிளிக்கிட்டேன்.
அதனால எப்படி பண்ண தெரியுமா, அவர் பொட்டு எடுத்து வைக்க, அவர் பூ எடுத்து குத்த, அதை நீ பார்க்க.
எப்படி? குத்த கன்றாதியா கன்றாதி.
பொட்டெடுத்து வச்ச உடங்க முன்னால, பூ வாங்கி வச்ச உடங்க பின்னால.
ஓஹோ ஓஹோ,
பொட்டெடுத்து வச்ச உடங்க முன்னால, பூ வாங்கி வச்ச உடங்க பின்னால.
முன்னால முன்னால
வாக்கரையில் பாட வேண்டாம் ஒன்னால, வாக்கரையில் பாட வேண்டாம் ஒன்னால.
முன்னால,
அதுக்கு மேல அதுக்கு மேல் இருக்கு இருக்கு முன்னால. பொட்டெடுத்து அவர் பொட்டெடுத்து வச்ச உடனே முன்னால, பூ வாங்கி வச்ச உடனே பின்னால.
ஓஹோ முன்னால அவரு பொட்டு எடுத்து வச்சு விடவா பின்னால. உனக்கு
அவர் பொட்டு எடுத்து வைக்கணும், நீ வைக்க கூடாது.
இப்ப நான் பாடுறது கேட்டே இல்லையா?
என்னன்னு
அவரு பூவெடுத்து வச்சு விடவா பின்னால, அப்படித்தானே சொன்னேன்.
அப்படி அவர் பொட்டெடுத்து வச்ச உடனே முன்னால.
பூவெடுத்து வச்சு விடவா பின்னால. ஆமா ஆமா ஆமா, அழைக்கு தள்ளு.
ஆமா,
என்ன வைக்கன்னு எப்ப பார்த்தாலும்
போங்க போங்க.
அவ்வளவு லவ் உனக்கு தெரியுது, உனக்கு தெரியுது, அந்த கருவா கொட்டைக்கு தெரிய மாட்டேங்குது.
ஐயா இப்போதான் முழிச்சு பாக்குறாரு, இப்போதான் முழிச்சு பாக்குறாரு. ஆமா.
என்ன பண்றது? அதனால ஓ தாளம் என்னையா?
சரி, கிளு கிளுன்னு தான் இருக்கும். என்னமோ சொன்னீங்க.
ஓ தாளம், அதான் ஓ தாளம்.
ஓஹோ தாளம். அட ஓ தாளம்.
மாமா எந்த ஊரு போனாலும் அதுல பரவாயில்லப்பா, சின்ன பிள்ளையா இருந்தாலும் நல்ல அருமையா தாளம் போடுறாப்புல.
சரி. ஆமா ஆமா ஆமா. அண்ணனுக்கு என்னமா வேணுமா? அண்ணனுக்கு அங்க பாரு.
அப்படி என் தலை கிறக என்ன உனக்கு வேணும் இப்ப? சாரி, ஒன்லி கஞ்சா மட்டும்தான்.
ராமலிங்கத்தோட சேர்ந்துட்டியா?
அதனால ஆட்ட ஆடி போயிருவோமா?
ஆமா.
எப்படி ஆடி போவோம் தெரியுமா?
எப்படி எப்படி வேணாலும்.
எப்படி ஆடி போவோம்? நந்தவனத்தில் வந்து
ஆமா தம்பி, அத்தை மகளே மாமா மகளே பிள்ளார் பாடினது உன் மாமா மையன்.
யாரு இவர் பண்ணாரா? அதனால அப்படி சொல்லிருப்பாரு, மாத்தி சொல்லிருப்பாருயா.
அந்த ஆழத்தை கண்டுபிடிக்கல என்ன தம்பி?
நம்ம மாத்தி போட்டுருவோமா? எப்படி மாத்தி போடுவோம் தெரியுமா?
மாற்றி போடு. எப்படி இந்த கேட்கறத கொடுத்துதான் தொலைமா ஏமா?
என்னடா எப்படியோ ஊர்ல செருப்பு வாங்க வைக்க பாக்குறேன் என்னைய. என்ன பாட்டு பாட்டு முதல்ல பேசாம மாதிரியா சொல்றதில்ல. முதல்ல அவன் என்ன பண்றா இன்னைக்கு ஓவன் கத்திருக்க எரிச்ச வர மாதிரி. அவன் ஓ திங்களேன்னு பாட்டு பாட சொல்றேன், பாட்டு பண்ணானு. ஓஹோ திங்களே திங்களே திங்களே, ஓஹோ திங்களே.
ஓ ஓ தென்றலே பாப்பா, அது ஓ தென்றலே அப்படி வரும்.
ஏய் மரியாதையா போயிடுறா. அதான் ஓஹோ திங்களே, நாங்க திங்கக்கிழமை போட்டுருக்கோம்.
சரி விடு.
அதனால ஆட்ட ஆடி போலாமா?
ஆமா.
மதுரை ஜில்லா மச்ச தாண்டி புது காதகத்தில் ஒரு மச்ச தாண்டி
தண்ணி
அட பட்டு கொட்டை சிக்குனாண்டா பக்கம் வந்தா உன்னை விட்டு வேண்டா. என்ன கத்த குழம்பா, என்ன கத்த குழம்பா, வளராத வளராத உன்னை வாங்கி அல போடுறா மாட்டேக்கார சொல்ல ரோட்டக்கார பூச்சாண்டி காட்டாதாண்டா பொண்டாட்டி நான் இல்லடா.
ஓஹோ. ஆமா ஆமா.
மதுரை ஜில்லா.
ஆத்தாடி.